Hello viewers, இனி நம்ம பார்க்க போறது One Piece episode sixty seven Deliver Princess Vivi the Luffy Pirate Set Sail. Open பண்ணா போன எபிசோடு நம்ம பயலுக மாங்க மாங்கன்னு சண்டை போட்டுட்டு இருந்தானுங்க. அப்போ குறுக்கால வர்றாங்கன்னு சொல்லி டெவில் ஃப்ரூட்டை சாப்பிட்டுருக்க ரெண்டு பேர்த்தையும் அடிச்சு திருக்க விட்டுருக்காங்க இல்ல. அவங்க மூஞ்ச பார்த்தா அம்பூட்டு கோவம். எது இவங்க போடுற சண்டையில குறுக்கால வரக்கூடாதாமா. எப்படி அவங்க ரெண்டு பேர்த்தையுமே கேஷுவலா அடிச்சு தெருக்கி விட்டதை பார்த்ததுமே வெனஸ்டேக்கு அள்ளு விட்டுரும். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் சாதாரண ஆள் இல்ல, டாப் ரேங்கிங்ல இருக்க ஏஜென்ட்ஸ். அவங்களையே இவ்வளவு அசால்ட்டா தெறிக்க விட்டாங்கன்னா எவ்வளவு பவர்ஃபுல்லான ஆளுங்கன்னு மிரண்டு போய் பாப்பா. இங்க இவனு ரெண்டு பேரும் மறுபடியும் சண்டைய ஆரம்பிச்சிருவானுங்க. அதுவும் கைய முறுகிக்கிட்டு நரம்பு பொட்டைக்க பொட்டைக்க சண்டைக்கு ரெடி ஆவானுங்க. இனிமேட்டு தான் நிஜமான சண்டையாமா. அவனுங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளேயுமே அப்படியே அனல் பறக்கும். வெனஸ்டே எல்லாம் பார்த்துட்டு பீதி ஆவா. ஆமா நார்மலா அவனுங்க அடிக்கிற அடியே இந்த லெவல்ல இருக்குன்னா இவனுங்க வெறியோட அடிச்சுக்கிட்டானுங்கன்னா எந்த லெவல்ல இருக்கும். அப்படியே ரெண்டு பேரும் வெறி கொண்டு அடிச்சுக்க வரும்போது இடையில நமி வந்து அவனுங்க மூஞ்சோட ஒரு குத்து, அவ்வளவுதான் அப்படியே பேன்னு போய் விழுவானுங்க. இதை பார்த்துட்டு வெனஸ்டே வாய பொளந்துருவா. ஆமா அவ்வளவு ஸ்ட்ராங்கான ஆட்களையே இவ ஒத்தாலா வந்து அடிச்சிட்டால. ஆக்சுவலா நமி கிட்ட அந்த அளவுக்கு பவர்லாம் இல்ல, ஆனா நம்ம ஆட்கள் அவ சொன்னா கேட்பானுங்க, அவ்வளவுதான். அப்படியே அடிச்சு மட்டை பண்ணிட்டு ஒரு பொண்ணை பத்திரமா பாத்துக்க சொன்னா இப்படித்தான் பண்ணுவீங்களா, உங்களால ஒரு பில்லியன் பெரிஸ் போயிருக்குண்டா நன்னாரி பயிலான்னு அப்படியே சட்டையை புடிச்சு தூக்குவா. வெனஸ்டேவால நம்பவே முடியல, என்னடா நடக்குது இங்கன்னு. அண்ட் அவளுக்கும் ஒண்ணும் புரியல. ஒன் பில்லியன் பெரிஸ்ங்கிறாங்க, இவளை வந்து காப்பாத்தி இருக்காங்க, எதுக்காண்டி இதெல்லாம் பண்றீங்கன்னு கேட்ட உடனே நமி அதை பத்தி தான் பேசணும்னு சொல்லிட்டு இருப்பா. அந்த டைம் இவனு ரெண்டு பேரும் தொங்கிட்டு இருக்கும் போதே மாத்தி மாத்தி அடிச்சுக்குவானுங்களா. மறுபடியும் மண்டேலே ஒரு அடியை போட்டு படுக்க வச்சு சண்டை போடாதீங்கடாம்பா. இவங்க ரெண்டு பேத்துக்கு இந்த சீனை பார்க்கும்போது என்ன சொல்றதுனே தெரியல. அப்படியே கட் பண்ணா லூஃபி விழுந்து விழுந்து சிரிப்பான். ஓ இதான் மேட்ரான்னு. அதாவது இப்பதான் லூஃபிக்கே புரிய வருது என்ன பஞ்சாயத்து ஆச்சுன்னு. சரி எனக்கு சாப்பாடு கொடுத்த மாதிரி உனக்கு சாப்பாடு கொடுக்கல போல என்ன ஜோரோ சம காண்டாயி கத்துவான். ஏன்டா எப்ப பார்த்தாலும் என்னைய உன் கூட கம்பேர் பண்றேன்னு. அந்த டைம் நமியும் வெனஸ்டேவும் ஏதோ பேசிட்டு இருப்பாங்க, ஆனா என்னன்னு தெரியல. ஆனா கடைசியில நமி என்ன சொல்லுவா, உன்னை கொண்டு போய் விட்டா அதுக்கு எனக்கு காம்பன்சேஷனா ஒன் பில்லியன் பெரிஸ் வேணும், பாத்தியில எங்க ஆளுங்க எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கானுங்கன்னு, கண்டிப்பா உன்னை கொண்டு போய் பத்திரமா விட்டுருவோம், டீல் ஓகேவான்னு கேட்டா டப்புன்னு முடியாது நீர்வா, காப்பாத்தனக்கு வேணா thank you சொல்றேன், ஆனா அதுக்கு மேல என்னால எதுவும் பண்ண முடியாதும்பா. ஏமா நீ ஒரு பிரின்சஸ், உன்னால ஒரு ஒன் பில்லியன் பெரிஸ் கூட கொடுக்க முடியாதான்னு கேப்பா. உடனே அவ அடுத்த கேள்வி, உங்களுக்கு அலபாஸ்டா கிங்டம் பத்தி தெரியுமான்னு கேப்பா. நம்ம ஆட்களுக்கு தான் அதை பத்தி ஒண்ணுமே தெரியாதே. உடனே அதை பத்தி சொல்லுவா. என்னன்னா அது ஒரு பீஸ்ஃபுல்லான கிங்டம், சொல்ல போனா அங்க நாகரிகம் வளர்ச்சின்னு எல்லாமே பக்காவா இருக்குமாமா. ஆனா அத ஆனா அதன்னு சோகமா இழுப்பா. என்ன பண்ணாங்கன்னு பார்த்தா அங்க சிவில் வாரே ஸ்டார்ட் ஆயிருச்சு. அதுவும் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த பஞ்சாயத்தே ஸ்டார்ட் ஆச்சாமா. மக்கள் எல்லாருமே கண்டமேனிக்கு புரட்சி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனாலேயே இப்ப மொத்த கிங்டமுமே குழம்பி போச்சு. இதெல்லாம் ஏன் ஆச்சு எதுக்காச்சுன்னு செக் பண்ணும் போதுதான் ஒரு ஆர்கனைசேஷனோட பேரை கேள்விப்பட்டா. அதோட பேரு பரக்கு ஒர்க்ஸ். அந்த கிறுக்கு பயலுக தான் மக்கள்கிட்ட நைஸா பேசி அவங்க மண்டைய கழுவி அவங்கள இந்த மாதிரி பண்ண வச்சிருக்காங்க. சரின்ட்டு அவங்கள பத்தி விசாரிச்சா எந்த ஒரு இன்ஃபர்மேஷனுமே இல்ல. அதனால வெனஸ்டேவால எதுவும் பண்ண முடியல. அதுக்கப்புறம் தான் மேரா ஒருத்தன் வந்தானே அந்த இகாரம் பையகிட்ட பேசி ஹெல்ப் பண்ண சொல்லி கேட்டாலாமா. லூஃபி எது அந்த டியூப் மண்டைனான்னு கேப்பான். அவனா அதுதான் அட்ராக்ட் பண்ணிருக்கு. இப்ப எப்படியாச்சும் அந்த பரக்கு ஒர்க்ஸ்குள்ள பூந்தாகணும், அப்பந்தான் யார் இந்த வேலையெல்லாம் பண்றா எதுக்காக பண்றாங்க அப்படின்னு கண்டுபிடிச்சு அவங்கள ஸ்டாப் பண்ண முடியும்னு பிளான் பண்ணா. ஜோரோலாம் பாராட்டி தள்ளுவான்.
பரவாயில்லையே, நல்ல தைரியமான பிரின்சஸா இருக்கியேன்னு. சரி அவங்க என்ன பண்றாங்க என்னன்னு கண்டுபிடிச்சிட்டேன்னு கேட்டா அப்படியே சோகமாவாளா. உடனே நமி சொல்லிடுவான் அவங்க ஐடியலான நேஷனை உருவாக்க போறாங்கன்னு. உடனே அவளுக்கு ஷாக் ஆகும். அந்த இகாரம் தானே அந்த மாதிரி சொன்னா. ஆக்சுவலா இவளுக்கும் தெரியும், ஆனா இவங்களுக்கு எப்படி தெரியும்னு ஷாக் ஆனா. அவங்க பாஸ் இவங்க கிட்ட அப்படிதான் சொல்லி வச்சிருக்கானாமா. ஆனா அது உண்மை இல்ல. அவங்களோட உண்மையான நோக்கமே அலபாஸ்டா கிங்டமையே ஆட்டைய போட்டுக்கிறது. சோ அதனால இவ சீக்கிரமா அவ கிங்டம்க்கு போய் இந்த உண்மையை சொன்னாதான் அவ கிங்டமை காப்பாத்தவே முடியும். இப்ப மட்டும் அவ எதுவுமே பண்ணல, அவ்வளவுதான் அவ மொத்த நாடே அந்த வில்லனை கைக்கு போயிரும். உடனே இதை சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுவாளாம். இது எல்லாத்தையுமே கணக்கு பண்ணி பார்க்கும்போது நமிக்கு ஒண்ணு மட்டும் தெளிவா புரியுது, சிவில் வாரப்போ கண்டிப்பா காசுன்னு ஒண்ணு கிடைக்கவே கிடைக்காது. உடனே லூஃபி சரி அதெல்லாம் ஓகே, உங்க பாஸ் யாரு என்னன்னு தான் கேட்பான். உடனே அவ சாக்காயா அதை மட்டும் கேட்காதீங்க அதை மட்டும் கேட்காதீங்கம்பா. ஏன் உனக்கு தெரியாதான்னு கேட்டா தயவு செஞ்சு அதை மட்டும் கேட்காதீங்க, அதுக்கப்புறம் உங்க உயிருக்கே ஆபத்தாயிரும் அப்படி இப்படின்னு பயங்கரமா பில்டப் பண்ணுவாளா. இங்க நமிக்கு செம ஹாப்பி. என்னன்னா இதே மாதிரி ஒரு பஞ்சாயத்துல இருந்து தானே அவளும் எஸ்கேப் ஆகி வந்தா. அது வில்லனுங்க பயங்கர ஸ்ட்ராங், அவனுங்க இவங்க கண்ட்ரியை ஆக்குபை பண்ண ட்ரை பண்றானுங்க. ஸ்ட்ராங்கான ஆட்களுக்கு எதிராக இவங்களால நின்னு சண்டை போட முடியாது, அதுவும் அவனுங்க செவன் வார்லாட்ஸ்ல ஒருத்தனுங்களா இருப்பானுங்க அப்படி இப்படின்னு அவ சொல்லிட்டே வரும்போது அது வேற யாரும் இல்ல குரோக்கோடைல்னு சொல்லுவா. சொன்ன உடனே இவளும் ஷாக்காவா, நமியும் செமையா ஷாக்காவா, லூஃபியும் அதுக்கு மேல ஷாக்காவா. என்னமா சொல்லிட்டேன்னு கேட்டுட்டு இருக்கும்போது ஃப்ரைடேவும் தேர்ட்டினும் மேல இருந்து அதை கேட்டுருவாங்க. அவங்களுமே அந்த வில்லங்க குரூப் தானே. இப்படி அவ சொல்லிட்டான்னு தெரிஞ்சவனையே இந்த மேட்டரை அவங்க பாஸ் கிட்ட சொல்ற கண்டி பரேந்து போயிருவாங்க. உடனே நமி வெனஸ்டேவை போட்டு உழுப்பு உழுப்புன்னு உழுப்புவா. அவங்க ரெண்டு பேரும் யாரு யார்கிட்ட சொல்ல போறாங்க, ஏன் அப்படி சொன்ன அப்படி இப்படின்னு செமையா பீதியாவா. ஏன்னா அவ மேட்டரை சொன்னா அவங்களோட உயிருக்கு தானே ஆபத்து. இங்க லூஃபியே பீதியில இருப்பான். ஏன்னா அவங்க எல்லாம் வார்லாட்ஸ், அவங்க கிட்ட எல்லாம் ஏத்து நின்னு சண்டை போறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். வெனஸ்டே புலம்பி தள்ளுவா, நான் தெரியாம சொல்லிட்டேன், நீ மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்கன்னு. ஆனா நமி அதுக்கு மேல அழுது புலம்புவா. கிராண்ட் லைனுக்குள்ள என்ட்ரான உடனே வார்லாடோட கையில சாகணுமா, ஐயோ இப்படி பண்ணிட்டாலேன்னு புலம்பு புலம்புன்னு புலம்புவாளா. ஆனா இவனு ரெண்டு பேரும் ஜாலியா பேசிட்டு இருப்பானுங்க. பரவாயில்லையப்பா இவ்வளவு சீக்கிரமாவே நம்ம வார்லாட பார்க்க போறோம், செம சூப்பர்லன்னு நமி கத்து கத்துன்னு கத்திட்டு இதோட உங்களுக்கும் எனக்கும் இருக்க சங்காத்தத்தை முடிச்சுக்கிறேன், இனிமேட்டு நீங்க யாரோ நான் யாரோன்னு சொல்லிட்டு அவ பாட்டுக்கு போவா. என்னன்னா இந்த மாதிரி தெரிஞ்சிருச்சுன்னு தானே தெரியும், அவங்க எல்லாம் பார்க்க எப்படி இருப்பாங்கன்னு தெரியாதுல்ல. சோ எஸ்கேப் ஆயிட்டா நல்லதுன்ட்டு போனா அந்த தேர்ட்டின்னு அழகா இவங்க மூணு பேர்த்தோட போட்டோவையும் வரைஞ்சு அப்படியே அதை தூக்கிட்டு போகும். நமி சூப்பர் சூப்பர்னு கை தட்டுவா. சோ இதுக்கப்புறம் இவங்க எஸ்கேப் ஆகிறதுக்கு வழியே இல்ல, கண்டிப்பா டைரக்டா சண்டை போட்டே ஆகணும். நமி வேற பைத்தியமே ஆயிட்டா. சோ இப்போதைக்கு ஜோரோக்கு தெரிஞ்சு அந்த பரக்குவோட லிஸ்ட்ல நம்ம தான் மொத ஆளுகளா இருப்போம்னு சொல்லுவானா. லூஃபிக்கு சிரிப்பா வரும். அட ஆமாப்பா கேட்கவே நல்லா இருக்குன்னு. பாவம் நமி தனியா உட்காந்து புலம்பிட்டு இருக்கும்போது வெனஸ்டே பக்கத்துல போய் நான் வேணா என்கிட்ட இருக்க அஞ்சு லட்சம் பெரிசா தர்றேன், ஃபீல் பண்ணாதீங்கம்பா. அந்த டைம் அந்த இகாரம் பையன் வந்து என்கிட்ட ஒரு பிளான் இருக்கு, யாரும் கவலைப்பட தேவையில்லாமா. கையில பார்த்தா ஏதோ பொம்மை மாதிரி துணியெல்லாம் வச்சிருப்பான். என்னடா இதெல்லாம் கேட்டா ஒன்னும் சொல்ல மாட்டான். ஆனா அந்த பிரின்சஸ் கிட்ட நம்ம இப்படி பண்ணலாம்னு சொல்லி பிளான் சொல்லுவான். அதாவது பரக்கு ஒர்க்ஸ் கிட்ட யாராச்சும் மோதினாலோ இல்ல அவங்களுக்கு ஏதாச்சும் இன்ஃபர்மேஷன் கிடைச்சாலோ உடனே அந்த இடத்துக்கு அவங்க ஆளுங்க வந்துருவாங்க. சின்ன விஷயம்னாலே அவங்க அப்படி பிச்சுக்கிட்டு வர்றானுங்கன்னா அவங்க பாஸோட சீக்கிரட்டே தெரிஞ்சிருக்குங்கும் போது என்ன ஆகும்னு தனியா சொல்லணும்னு அவசியமே இல்ல. ஆயிரக்கணக்கில் ஆட்கள் வருவாங்கப்பா. நமி எது ஆயிரமான்னு முழிப்பா. சோ இப்ப இந்த இகாரம் என்ன பண்ண போறான்னா இவங்கள மாதிரியே டம்மிஸை ரெடி பண்ணி அதை வேற வேற பாதையில டிராவல் பண்ணி போற மாதிரி பண்ண போறான். அது மட்டும் இல்லாம இவன் அவங்க ஆளுகளை பாத்துக்குவானாமா. இந்த கேப்பை யூஸ் பண்ணி நம்மளால எஸ்கேப் ஆகணும். உடனே லூஃபி அட பண்ணிப்பால அப்படின்னா இதெல்லாம் எங்க உருவம் தானான்னு அதை தொட்டு தொட்டு பாப்பான். சோ இப்படி இவங்க எல்லாரும் பிளான் பண்ணுவாங்க. அந்த டைம் நமி செம்ம காண்டா கத்துவா. ஆமா இவ கொண்டு போய் விடுறேன்னு சொன்னதே அந்த அக்ரிமெண்ட்டுக்காக தான், அது அவளால முடியாதுன்ட்டா. ஆனா இதுக்கப்புறம் எந்த ஒரு அக்ரிமெண்ட்டுமே போடலையே. லூஃபியும் ஜோரோவும் அவளை எப்படி கொண்டு போய் உள்ளா என்ன ஏதுங்கிற மாதிரி யோசிப்பானுங்க. நமி காண்டாயி கத்து கத்துன்னு கத்துவா. ஆமா அப்புறம் குரொக்கடைல் உங்களை அட்டாக் பண்ண வரும்ல, இத சொல்லி கத்துன உடனே லூஃபிக்கு அதை பத்தி எதுவுமே தெரியல போல. அவன் ஷாக் ஆனதை பார்த்து தான் இவன் ஷாக் ஆயிருக்கானே தவிர இவனுக்குன்னு எதுவுமே அதை பத்தி தெரியல. அந்த இகாரம்ட்ட கேப்பான், ஏப்பா குரொக்கடைல் என்ன அவ்வளவு ஸ்ட்ராங்கான்னு. ஆக்சுவலா கடல்ல இருக்க செவன் வார்லாட்ஸ்ல அதுவும் ஒண்ணு. அதை ஒரு பைரட்னு லீகலாவே அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதுக்கு எந்த ஒரு பவுண்டியுமே இல்லையாமா. ஆனா இதுக்கு முன்னாடி வச்சிருந்தாங்க அது எயிட்டி மில்லியன் பெரிஸ். அதை கேட்ட உடனே நமிக்கெல்லாம் தூக்கி வாரி போடும். ஏன்னா இது அர்லாங்கோட பவுண்டியை விட நாலு மடங்கு அதிகமா இருக்கே, உங்களால முடியுமான்னு கேட்டா லூஃபி இது ரொம்ப ரொம்ப ஃபன்னா இருக்க போதுமா. நமிக்கு இதுக்கு மேல என்ன சொல்றதுன்னே தெரியல. சார் ரைட்டு எல்லாம் கிளம்ப ரெடி ஆவாங்க. இந்த காண்டாமிருக பயல பாத்தீங்களா, வெனஸ்டே மாதிரி கெட்ட போட்டு அவங்கள ஏமாத்த போறானாமா. ஆளையும் சைஸையும் வச்சா தெரியாது, ஆனா நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி அந்த லாக் போஸ்ட வாங்கிக்குவான். இதை வச்சு தானே இவங்களால அடுத்த ஐலாண்டுக்கே போக முடியும். இந்த லாக் போஸ்ட் என்னைக்குமே ஒரு ஒரு ஐலாண்ட்ல இருக்க மேக்னெட்டிக் எனர்ஜியை மறக்கவே மறக்காதாமா, அதுலயே கம்ப்ளீட்டா ஸ்டோர் ஆயிருக்கும். சோ இப்போ இவங்க வச்சிருக்க லாக் போஸ்ட் அலபஸ்டாவை செட் பண்ணி வச்சிருக்கு. சோ இவன் டைரக்டா அலபஸ்டாக்கு போற மாதிரியே நடிச்சு போக போறான். மத்தவங்க எல்லாருமே இன்டைரக்டான ரூட்டை யூஸ் பண்ணி அலபஸ்டாக்கு போகணுமாமா. அப்பதான் எனிமீஸை டைவர்ட் பண்ண முடியும். சோ இப்படி பயங்கரமா எல்லாமே பேசி முடிச்சுட்டு நம்ம ஆளுகிட்ட பிரின்சஸ கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கங்கன்னு சொல்லுவானா. அதெல்லாம் ஒன்னும் பஞ்சாயத்துல நான் பாத்துக்கிறேன் உடனே பிரின்சஸ்க்கு ரொம்ப சோகமாவும். ஏன்னா இதுக்கப்புறம் இந்த இகாரம் பையன் உயிரோட வருவானா என்னன்னு தெரியல. ஏன்னா மொத்த பேரும் பிரின்சஸ் இவன் தான் நினைச்சு அட்டாக் பண்ணா என்ன ஆகும், அதனால பார்த்து பத்திரமா போங்கன்னு சொல்லுவானா. அவளுக்கும் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா நல்லபடியா போயிட்டு வாங்கன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் அவன் கப்பல் எடுத்துட்டு கிளம்பிடுவான். போகும்போது நீங்க தான் உங்க கையால உங்க கிங்டமை காப்பாத்தி ஆகணும், என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் எல்லாத்தையும் ட்ரை பண்ண போறேன்னு சொல்லிட்டு அப்படியே லுக் விட்டுட்டே போவான். லூஃபி பார்த்துட்டு சரி இதுதான் அந்த கூரமட்டையனோட எண்டா, சரி பாத்துக்கலாம்னு உடனே அவரை நினைச்சு ஃபீல் பண்ணுவாளா. சரி இனி அடுத்து இவங்க கிளம்பலான்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அந்த கப்பல் சும்மா பட்டால்னு காட்டுத்தனமா வேற லெவல்ல பிளாஸ்ட் ஆகும். கொக்கா மக்கா அந்த கப்பல்ல இருந்த ஒரு பின்னூசி கூட காத்தோட காத்தா எரிஞ்சு கரைஞ்சிரும். அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான பாம்பு. நம்ம ஆட்களே மிரண்டுருவாங்க, என்ன பொசுக்குன்னு போட்டு தள்ளிட்டானுங்கன்னு. அந்த டைம் லூஃபி வெறியோட போய் தொப்பி எடுத்து மாட்டிக்கிட்டு அவரு ரொம்பவும் நல்லவரு, அவரை இப்படி பண்ணிட்டாங்களேன்னு கொலை காண்டாவான். என்ன ஜோரோ நம்ம சீக்கிரமா போயாகணும், அவங்க வந்துட்டாங்கன்ன உடனே நமி உடனே விவிய வான்னு கூப்பிடுவா. அவ வாயை கடிச்சு கடிச்சு அவ வாயில ரத்தமே வந்துரும். அந்த அளவுக்கு ரொம்ப ஃபீல் பண்ணுவா. நமி தான் கட்டி பிடிச்சு ஒன்னும் கவலைப்படாத, நம்ம எப்படியாச்சும் போயிடலாங்கிற மாதிரி சொல்லுவா. இவனு ரெண்டு பேரும் வேகமா ஓடுவானுங்க. நம்ம ஆளுங்க வேற அங்க ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருக்கானுங்களே, அவனையும் காப்பாத்தி கூப்பிட்டு போகணும். அப்ப இங்க நமி நம்ம பள்ளியில பத்தி டெரரா சொல்லுவா. ஈஸ்ட் ப்ளூவா காப்பாத்தனவனுங்க என்னையவே அவனுங்க தான் காப்பாத்தினானுங்க, அவனுங்க இருக்கிற வரைக்கும் நீ கவலையே படாத, பறக்க வருஷாவது கொக்கடையிலாவது செவன் வார்லாட்ஸ் எல்லாம் அவனுக்கு ஒண்ணுமே இல்ல, தூக்கி துவச்சு எடுத்துருவானுங்கன்னு நம்ம ஆளுகளை பயங்கரமா பில்டப் பண்றதோட நம்ம லூஃபி அடிச்சு புரண்டு கதவை உடைச்சுக்கிட்டு வந்து அப்படியே உள்ள வெறிக்க வெறிக்க பாப்பான். நம்ம உசோப்பும் சஞ்சயும் நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருப்பானுங்களா. உசோப்போட ஐகானிக் மூக்கையும் சஞ்சயோட காலையும் அலேக்கா புடிச்சுக்கிட்டு இவன் கதவு வழியாவும் மிச்சவனுங்களை செவுத்த உடைச்சுக்கிட்டும் இழுத்துட்டு வருவான். ஏன்னா விஷயத்த சொல்லி அதுக்கப்புறம் கூப்பிட்டு வரதுக்கெல்லாம் இப்ப டைம் இல்லையே. அதனால இந்த கொலவெறித்தனம் பாவம் சஞ்சிக்கு மண்டாடியா அடிச்சுக்கிட்டு இருக்கும். உசோப்புக்கு தனியா சொல்லணும்னு அவசியம் இல்ல, உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். அவ்வளவு கதறுவானுங்க. ஆனாலும் லூஃபி விடுறதா இல்ல, தர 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 தரன்னு அவன் பாட்டுக்கு இழுத்துக்கிட்டே போவான். அதே நேரம் நமி லேட்டாச்சு விவி வான்னு சொல்லி அவளை வேகமா கூப்பிடுவான். இனிமேட்டு இவ வெனஸ்டே இல்ல பிரின்சஸ் விவி. அப்படி அவ ஓடிட்டு இருக்கும்போது அவளோட பேர்டு காரு எங்கன்னு சொல்லி தேடிட்டே போவா. அதே டைம் கேப்பா போட்ட ஒருத்தி பயங்கரமா எங்களையே ஏமாத்துறீங்களா முட்டாள்களா, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லம்பா. அங்க ஜோரோ நங்கூரத்தெல்லாம் எடுத்து நான் ரெடிப்பா எப்ப வேணாலும் கிளம்பலாமா. இங்க லூஃபி இழுத்துட்டு வந்தவனுங்களை பார்த்தா எல்லாம் மண்டடி கண்ட இடத்துல அடி அடிச்சதுனால பேன்னு கிடப்பானுங்க. ஆனா மனசாட்சியே இல்லாம லூஃபி இன்னும் தூங்குறாங்கன்னு சொல்லுவான். ஜோரோக்கு தெரியுது படாத பாடுபடுத்தி இழுத்துட்டு வந்திருக்கான்னு. சோ எப்படி இவங்க கப்பல்ல கிளம்பிட்டு இருக்கும்போது விவி அவளோட வாத்து மிஸ் ஆயிருச்சு, அதை கண்டுபிடிக்கணும்பா. எப்பவுமே அவ கூப்பிட்ட உடனே அது வந்துருமாமா. ஜோரோ இதை கேட்டு பேன்னு முழிச்சிட்டு இதுவான்னு பாருங்கப்பா, அது உசுருக்கு பயந்து எப்பவோ கப்பல்ல ஏறிடுச்சு. விவி பச்சை பச்சையா திட்டிட்டு போவா. பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய நீ பாதுகாப்பா இருக்க, கொய்யால இரு நான் வந்து பல்லுகள் எல்லாம் தட்டுறேன்னு அடிச்சு புடிச்சு எல்லாம் கப்பல்ல ஏறிட்டு வேகமா கிளம்புவாங்க. ஜோரோக்கு எத்தனை பேர் துரத்துவாங்கன்னு தெரியலையா. சோ விவி கிட்ட கேட்பான். அவளுக்கே சரியா தெரியல. ஆனா குத்து மதிப்பா ஒரு ரெண்டாயிரம் பரக்கு ஒர்க்ஸ் வந்து துரத்துவாங்கம்பா. ஏன்னா அந்த பரக்கு ஒர்க்ஸ சேர்ந்தவங்க பக்கத்து டவுன்ல இன்னும் நிறைய பேர் இருக்காங்களாமா, அவங்களும் வருவாங்கன்னு சொன்ன உடனே நமிக்கெல்லாம் அள்ளு விடும். ஆயிரம் பேர் வந்தாலே கிழிஞ்சிரும், அதுக்கு மேல ஆள் வர போறாங்களான்னு. அந்த டைம் உசோப்பும் சஞ்சியும் அப்படியே கேரா எந்திரிப்பானுங்களா. கப்பல்ல இருக்கானுங்கன்னு தெரிஞ்சவன கத்திட்டு இருப்பானுங்க. ஏன்னா இன்னொரு நாள் நைட் இங்க இருந்து ஸ்டே பண்ணி என்ஜாய் பண்ணுமாமா. இந்த கிறுக்கு பயலுக்கு நைட் என்ன பஞ்சாயத்து நடந்துச்சுன்னு ஒண்ணுமே தெரியாதே. அதனால பண்ண ஆரம்பிச்சு அப்படி இப்படின்னு மாத்தி மாத்தி கத்திட்டே கிடப்பானுங்க. ஆல்ரெடி ஜோரோ லூஃபிக்கு புரிய வைக்கிறக்குள்ளேயே கொலை காண்டாயிட்டான். இதுல இவனுங்க வேற பண்ணிட்டு இருக்கானுங்களே. ஏமா நமி அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டியான்னு சொல்லி கேட்பான். டங்கு டங்கு டங்குன்னு ரெண்டு சவுண்டு மட்டும் தான் கேட்கும். அதுக்கப்புறம் வந்து நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன், இனி எதுவும் பண்ண தேவையில்ல, வேகமா போனா மட்டும் போதும்பா. என்ன சொன்னான்னு பார்த்தா அவனுக்கு ரெண்டு பேர்த்தோட மட்டும் சும்மா வீங்கி போய் கிடக்கும். பின்ன இவ்வளவு அவசரமா கிளம்புறாங்கன்னா சும்மாவா கிளம்புவாங்க ரேஸ்கல்ஸ். நமி அங்க பதறிட்டு இருக்கா, சீக்கிரமா இந்த ஐலாண்டை விட்டு போகணும்னு. இப்படி அவங்க போயிட்டு இருக்கும் போதே அந்த இடம் பூரா பனிமூட்டமாகும். காலையில ஆயிருச்சு இன்னும் இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு வேகமா போவாங்க. ஆனா இப்படி பனிமூட்டமா இருந்தாதான் இவங்களால எனிமீஸ்ட இருந்து ஈஸியா எஸ்கேப் ஆக முடியும். என்ன அங்க இருக்க பாறையில போய் இடிக்காம இருந்தாங்கன்னா சரி. நமிக்கும் ஓவர் கான்பிடென்ட், அதெல்லாம் நான் பாத்துக்குவேன்னு. அப்ப கேவலமா சிரிக்கிற சவுண்டு. ஏப்பா லூஃபி நீயா சிரிச்சான்னு கேட்டா இல்லாமா. யாருன்னு திரும்பி பார்த்தா கப்பல்ல அந்த தொப்பி போட்ட உட்கார்ந்துட்டு இருப்பா. அவ கப்பலை பார்த்து அழகான கப்பலும்பா. உடனே விவிக்கு செம ஷாக் ஆயிரும். யாரா இவன்னு கேட்டா இவ தான் சண்டேவாமா. அவ கேஷுவலா சொல்லுவா, இப்பதான் எட்டாம் நம்பர் எஸ்கேப் ஆனாரு, ஆனா அப்படியே போயிட்டாரும்பாளா. உடனே விவிக்கு கொலை காண்டாவும். ஏன்னா கொன்னதே இவ தான். உடனே லூஃபி காண்டாயி எவளா இருந்தா எனக்கு என்ன, என் ஷிப்ல அவளுக்கு என்ன வேலைன்னு கத்துவான். அவ அப்படியே கேஷுவலா உட்கார்ந்துட்டு இருப்பான். நமிக்கு என்ன பீதினா கண்டிப்பா இவளும் ஒரு நம்பர் கூட பார்ட்னரா இருப்பால. அந்த நம்பர் யாருன்னு கேட்டா ஜீரோ, அதான் பாஸ். குரோக்கோடைல் கூடிய பார்ட்னர்னா அப்ப எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருப்பா. அண்ட் அது மட்டும் இல்லாம இவளுக்கு மட்டும் தான் பாஸ பத்தி ஃபுல்லாவே தெரியும். அதையே விவி இவளை ஃபாலோ பண்ணி தான் கண்டுபிடிச்சா. ஆனா அவ என்ன சொல்லுவா, நான் ஃபாலோ பண்ண விட்டதுனால தான் நீ ஃபாலோவே பண்ண, இல்லைன்னா ஒன்னு உன்னால பண்ணிருக்க முடியாதும்பா. லூஃபிக்கு அவ பேசுறத பார்த்தாலே தெரியுது எந்த அளவுக்கு அவ கான்பிடண்டா இருக்கான்னு. அப்படின்னா இவ தான் இந்த மாதிரி வெனஸ்டே எயிட் இவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து பாஸோட ஐடென்டிட்டியை கண்டுபிடிக்க ட்ரை பண்ணாங்கன்னு போட்டு கொடுத்துருக்கா. அது உண்மையானு கேட்டா ஆமாம்பா. லூஃபியை பார்த்துட்டு சரி இல்லையே, நெம்ப மோசமா இருக்காளேம்பா. வெனஸ்டே கத்துவா, அப்படி என்னதான் உனக்கு வேணும்னு. அவளை அலோவ் பண்ணதுனால தான் இப்ப இவ விவிய பத்தி கண்டுபிடிச்சாலாமா. அதான் ஒரு கிங்டமோட பிரின்சஸ், அவ கிங்டம காப்பாத்துறதுக்காக பரக்கு ஒர்க்ஸையே எதிர்த்திருக்கா. இது ரொம்பவும் கிறுக்குத்தனமா இல்லையாம்பாளா. உடனே அவளுக்கு செம காண்டாயி வெறுப்பேத்தையான்னு காட்டு கத்து கத்துவா. உடனே அத்தனை பேரும் கண்ணு ஒண்டிகோலு கத்தின்னு அவளை பொழக்கிற கண்டி ரெடியா நிப்பானுங்க. சஞ்சய்க்கும் உசோப்புக்கும் ஏன் அட்டாக் பண்ண போறானுங்கன்னே தெரியல. ஆனா வெனஸ்டேக்கு நம்ம ஆளுங்கெல்லாம் ஹெல்ப் பண்றாங்கன்னு மட்டும் நல்லா தெரியுது. அதனால இவளை அட்டாக் பண்ண வெறியோட நிக்கிறான். ஆனா அவ கொஞ்சம் கூட பதட்டமே படாம கேஷுவலா இந்த மாதிரி கொடூரமான வெப்பன்லாம் யூஸ் பண்ணி என்ன எய்ம் பண்ணாதீங்கன்னு ஒரு வார்த்தை தான் சொல்லுவா. அடுத்த செகண்ட் பார்த்தா நம்ம பழு அப்படியே பிளைங்ல இருப்பானுங்க. நம்ம நமி சோற வச்சிருக்க கட்டை கத்தியெல்லாம் டப்பு டப்புன்னு கீழே ஃபோர்ஸா போய் விழும். இவனுங்களும் போய் தொப்புன்னு விழுவானுங்க. அப்படின்னா இவளும் டெவில் ஃப்ரூட்டை சாப்பிட்டு இருக்கா. அவளை பார்த்துட்டு சஞ்சி வழக்கம் போல வாவ் சூப்பர் ரொம்ப அழகா இருக்கேன்னு கத்திட்டு கிடப்பான். அதுக்கப்புறம் அவ டெரரா நான் சண்டை போடுறதுக்கு இப்ப ரீசனே இல்ல, சோ தேவையில்லாம சண்டைக்கு வராதீங்கன்னு சொல்லிட்டு நம்ம லூஃபியோட ஹேட்டுக்கு நேரா கையை மட்டும் தான் நீட்டுவா. சட்டக்குன்னு அவ கைக்கு வந்துரும். அவ நம்ம லூஃபிய பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்காளாமா. நீ தானே மங்கி டி லூஃபிம்பா, அவனுக்கு அந்த கேப் தான் பொக்கிஷ மாதிரியாச்சே, அதனால ஒழுங்கா கொடுத்துரு இல்லன்னா உன்னைய கொன்றுவேன்னு சொல்லி காட்டு கத்து கத்துவான். உசோப்பும் கூட சேர்ந்து கத்திட்டு இருப்பான். ஆனா அவ என்ன சொல்லுவா, நீங்க எல்லாம் தப்பு பண்ணிட்டீங்க, நான் பரக்கு ஒர்க்ஸோட பிரின்சஸ், அவ அலபெஸ்டாவோட பிரின்சஸ், சோ அவளை ப்ரொடெக்ட் பண்ண ஒரு பைரட், நீங்க எல்லாம் சேர்ந்து எங்களையே எதிர்க்கிறீங்க, உங்களோட லாக் போஸ்ட நல்லா பாருங்க, அது அடுத்த காட்டுற ஐலாண்டு லிட்டில் கார்டன், நான் இதுக்கப்புறம் எதுவுமே பண்ண தேவையில்ல, அங்க இருக்க எல்லாருமே எங்க ஆளுங்க தான், அடுத்தடுத்து நீங்க ஐலாண்டை தாண்டி அலபெஸ்டா போறதுக்குள்ளேயே உங்க எல்லாத்தையும் ஊதி தள்ளிடுவாங்க, அதனால நல்லா என்ஜாய் பண்ணுங்கன்னு நக்கலா பேசுவா. லூஃபி தொண்டை வெளியே கத்துவான், ஒழுங்கா தொப்பியை குடுத்துரு இல்ல உன்னை பொளந்துருவேன்னு. அவ உங்களை பார்த்தா எனக்கு காமெடியா இருக்குன்னு சொல்லிட்டு தொப்பியை லூஃபி கிட்டையும் விவிக்கு இட்டானல் லாக் போஸ்ட் ஒன்னையும் கொடுப்பா. என்னன்னா இதை யூஸ் பண்ணி போகும்போது அவங்க அலபாஸ்டாக்கு சீக்கிரமாவே போயிடலாம், என்ன டைரக்டா போக முடியாது, முன்னாடி ஒரே ஒரு ஐலாண்டை மட்டும் கிராஸ் பண்ணி போனா போதும், இதனால ஏகப்பட்ட ஐலாண்டை கிராஸ் பண்ண தேவையில்ல. இப்படி இவங்க போனாங்கன்னா இவங்க ஆளுங்க யாருமே இவங்களை சேஸ் பண்ண மாட்டாங்க, ஈஸியாவே நீங்க அலபாஸ்டாக்கு போயிடலாம்னு ஐடியா கொடுப்பா. இவ என்ன நல்லவளா, ஏன் இந்த மாதிரி பண்றான்னு ஒண்ணுமே புரியல, இது எதுக்கு இப்ப எங்களுக்கு கொடுக்குற, இது என்ன ட்ராப்பானு கேட்டா அவ அந்த மாதிரி எல்லாம் எதுவும் இல்லங்கிற மாதிரி சொல்லுவா. இப்ப பிரின்சஸ்க்கு ஒரே டவுட், இப்ப என்ன பண்ணலாம், இவ சொல்றதை நம்பி டைரக்டா அப்படி போலாமா இல்ல ஒவ்வொரு ஐலாண்டா போலாமான்னு. இப்படி ஷார்ட்டா எஸ்கேப் ஆனாதான் அது பெஸ்ட். என்ன பண்ணலான்ட்டு விவி யோசிச்சுட்டு இருக்கிறதுக்குள்ளேயே இந்த லூசு பைய லூஃபி என்ன பண்ணிடுவான், யாருக்கு வேணும் இதெல்லாம், எங்களுக்கு போக தெரியும்னு சொல்லி லாக் போஸ்டா டப்புன்னு உடைச்சிருவான். உடனே நமி மூஞ்சோட ஒரு மிதிய போட்டு செம காண்டாயி பச்சை பச்சையா திட்டுவா. அவ நல்லது பண்ணலான்ட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்கா, இப்படி பண்ணிட்டியாடா முட்டா பயலே, ஒருவேளை அவ நல்லவளா இருந்தா என்னடா பண்ணுவ, லூசா நீன்னு வண்ட வண்டையா திட்டுவாளா. ஆனா லூஃபி என்ன சொல்லுவான், இந்த ஷிப்ல யார் என்ன பண்ணணும்னு நான் தான் டிசைட் பண்ணும், நீ டிசைட் பண்ண கூடாதும்பா, ஏன்னா நம்ம பையன் தானே கேப்டனு, இது ரொம்ப மோசம்னு எழுச்சிக்கிட்டே அவ சொல்லுவா.
லூஃபிக்கு அவளை சுத்தமா பிடிக்கல. ஏன்னா இகாரமா அவ வெடிக்க வச்சே கொண்டிருக்கா. அப்படி இருக்கும்போது எப்படி இவளை நம்பி அந்த ரூட்ல போறது? அதனால எனக்கு நம்பிக்கை இல்லாமா. சரி ஓகே, இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், முடிஞ்சா சர்வே வாங்கி வாங்க, அடுத்த டைம் மீட் பண்ணலான்ட்டு டப்புன்னு எதுலயோ ஜம்ப் அடிச்சுட்டு பஞ்சி போலான்னு சொல்லுவா. ஒரு ஆமை ஒண்ணு அவளை கூட்டு போகும். அதை பார்த்துட்டு எல்லாம் வாய பொளந்துருவாங்க. எது இது ஆமையா, என்ன இத்தா தண்டி இருக்குன்னு. இங்க பாவ விவி தேம்பி தேம்பி அழுவா. ஏன்னா இப்ப வந்துட்டு போனவ என்ன யோசிச்சான்னு கூட ஒண்ணும் புரியல. அவ பாட்டுக்கு வந்தா இதை பண்ணு அதை பண்ணுன்னு அட்வைஸ் பண்ணா ஹெல்ப் பண்ற மாதிரி பண்ணா அதையும் வேண்டான்னு போனவனு அவளும் போயிட்டா. அட்டாக்கும் பண்ணலையே, அதனால குழம்பத்தானே செய்யும். உடனே சஞ்சி அட இதே மாதிரி தாமா ஒரு கிறுக்கு பையன் எங்க கப்பலையே இருக்காம்பா. அட அவன் நம்ம லூஃபியா தான் சொல்றான். உசோப்பு கத்திட்டு கிடப்பாண்டே, என்ன நடக்குதுன்னு சொல்லுங்கடா, ஒரு அளவும் புரியலன்னு. அப்ப வெனஸ்டேவும் நம்ம கப்பல்ல சேர்ந்துட்டாளான்னு கேட்பான். இதுல வேற ஒரு டக்கு ஒண்ணு இருக்குல்ல, அதை நம்ம சமைச்சு சாப்பிட போறோமான்னு வேற கேட்பான். அட சும்மாறா அதெல்லாம் இல்லன்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் வெளா வாரியா சொல்லுவாங்க. உடனே சஞ்சிக்கு ஃபீலிங் ஆயிரும், இவ்வளவு விஷயத்த நாங்க மிஸ் பண்ணிட்டோங்கிறது ரொம்பவும் கவலையா தான் இருக்கு. ஆனா பரவாயில்ல, இனிமேட்டும் எங்க கைவரிசையை காட்டுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதான் நான் எந்திரிச்சிட்டேன்ல, இனி உன்னைய பத்திரமா கூட்டு போய் சேர்த்துருவேன், கவலையே படாதேம்பா. ஆனா உசோப்பு அப்படி இல்ல, நல்ல வேளை நான் தூங்கிட்டப்பா, கனவுல தான் என் மூஞ்சில யாரோ ஏறி மிஸ்ட் போனாங்க, நிஜமா இருந்தா கிழிஞ்சிருக்கும்பா, அதான் ஏறி மிஸ்ட் போயிட்டாங்களே. சோ இப்படி எல்லாம் இவங்க பேசிட்டு இருப்பாங்களா. அந்த விவிக்கு கொஞ்சம் கஷ்டமாயிரும். ஏன்னா இவ இவங்க கூட கப்பல்ல வந்தான்னா கண்டிப்பா நம்ம ஆளுக்கும் பஞ்சாயத்து தான். அதனால என்ன பண்றதுன்னு தெரியாம சோகமாவா. உடனே நமி என்ன லூசு மாதிரி பேசிட்டு இருக்க, நீ யாரு என்னன்னு எங்களுக்கு நல்லா தெரியும், நீ அப்படி பஞ்சாயத்து பண்ணக்கூடாதுன்னு நினைச்சிருந்தீங்கன்னா முன்னாடி இருந்தே அதை பண்ணிருக்கணும், ஆனா பண்ணிட்ட, இனிமேட்டு பண்ணாத உடனே சாரிம்பா. உடனே லூஃபியை பார்த்து எப்ப நம்பி நம்ம அடுத்து என்ன பண்ணலாம் உடனே வேற என்ன சாப்பிடுவோம்பா. மொத்தத்துல இவனுங்க பிரச்சனையில இருக்கிற மாதிரியே நடந்துக்க மாட்டானுங்க, சாலியா என்ஜாய் பண்ணிட்டே தான் போவாங்க. இப்ப இவங்களோட அடுத்த ஸ்டாப் லிட்டில் கார்டன். சரி அந்த இடம் நல்லா இருக்கும்னு நம்ம வந்துட்டு வேகமா போவாங்க. அப்ப சண்டேவை காட்டுவாங்களா, அவ டெரரா திரும்பி லிட்டில் கார்டன் ரொம்பவும் குவையாட்டா இருக்கும்பா. பார்த்தா அது பயங்கரமான காடு, அந்த இடத்துல புலி இருக்கும். ஆனா அந்த புலியே எதையோ பார்த்து மிரண்டு போயிருக்கும். என்னடான்னு காட்டுறாங்க. பார்த்தா பயங்கரமான கால் தடம். அதை பார்த்து தான் அந்த புலி மிரண்டு நிக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம், அங்க பயங்கரமான மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்னு சொல்லி இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.